வணக்கங்க, எல்லாருக்கும் வணக்கம். இதுதான் தாதகாப்பட்டி பஸ் ஸ்டாப்புங்க, சரிங்களா? இந்த பஸ் ஸ்டாப்பில் இருந்து எப்படி இந்த வீட்டுக்கு போகிறதுனுங்கிறது கூட நான் உங்களுக்கு ரூட்டு காட்டியிருக்கேன் காட்டியிருக்கேன். அப்போ நீங்கள் பார்த்துக்குங்க, ஒரு மீடியேட்ரு ஒரு இடத்துக்கு எப்படி போகணும் அப்படிங்கிற ரூட்டை கூட நாம் தெளிவாக காட்டுறோம். அதிலிருந்து நம்ம தொழிலை பற்றி நீங்களும் கொஞ்சம் புரிஞ்சிக்கணும், சரிங்களா? இங்கேருந்து தாதகாப்பட்டியிலேருந்து இந்த வீட்டுக்கு சரியாக ஒரு கிலோமீட்டருங்க, ஓகேங்களா? சரியாக ஒரு கிலோமீட்ரு. தெற்கு திசை தொள்ளாயிரம் சதுர அடி லேண்டு, ஆயிரத்தி இரநூறு சதுர அடி பில்டிங். இந்த பில்டிங் ஓனர்கிட்ட நான் தெளிவாக கேட்டுட்டு தான் இந்த ஆடு போட்டிருக்கேன். இந்த பில்டிங் ஓனர் எனக்கு தெளிவாக தெரியுங்க, சரிங்களா? அதனால் இந்த வீடியோவை எடுத்துக்கிட்டு நீங்கள் அங்கே இருக்கிற அங்கே ஒரு நூறு பேர் உட்காந்துருப்பாங்க அங்கே டீ கடையிலலாம். நீங்கள் கேட்டிங்கன்னாவே முடிஞ்சது, உங்கள் பணம் ஒரு ஐம்பதாயிரரூவா காலி, ஓகேங்களா? அது நான் தெளிவாக சொல்லிடுறேன். நீங்கள் நமக்கு கால் பண்ணீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு பில்டிங் ஓனர்கிட்ட உட்கார வச்சிருவேங்க. நீங்கள் அவர் சொல்லியிருக்கிற ரேட்லேருந்து எவ்வளவு குறைச்சி கொடுக்குறாரோ நீங்கள் வாங்கிக்கலாம். சரி, ஓகேங்களா? நம்ம பில்டிங்க்கு போகலாம். இந்த பில்டிங் வந்து பார்த்திங்கன்னா தெற்கு திசையை நோக்கின மாதிரி இருக்கும். காம்பவுண்ட் டைப், அதாவது மொத்தம் நாலு வீடு கொண்ட காம்பவுண்ட் டைப். தெற்கில் ரெண்டு வீடு, வடக்கில் ரெண்டு வீடு. புள்ளி விவரமாக சொல்கிறேன், ஓகேங்களா? இப்போது நாம் பில்டிங் உள்ளே போகிறோங்க. இதுதான் வந்து போர்ட்டிகோ பாருங்கள், மாடிக்கு போகிற ஸ்டெப்புங்க, ஓகேங்களா? இங்கே வந்து நம்ம கைப்பிடி வந்துலாம் ஸ்டீலில் நிக்கலில் வந்துருங்க. நிக்கலில் போட்டுருவாங்க, நிக்கலில் போட்டு ஃபினிஷ் பண்ணிடுவாங்க. இங்கே ஒரு காமன் டாய்லெட்டு. அடுத்தது ஹால். ஹாலில் பார்த்தீங்கன்னா ரெண்டு டேங்க் இருக்குல்லைங்க, ஒரு டேங்கு தான், ஒன்று வந்து போர். எல்லாமே வாஸ்து பிரகாரம் தாங்க பார்த்து பண்ணியிருக்கு. ஹாலில் ரெண்டு ஜன்னலுங்க, ஹாலில் ரெண்டு ஜன்னல். முதல்ல அப்புறம் வர வர ஹாலில் ஜன்னல் இருக்கிறதே பெருசாக இருக்குது. இந்த ஹாலில் ரெண்டு ஜன்னல் இருக்குங்க. இந்த பக்கம் ஒரு ஜன்னல், இந்த பக்கம் ஒரு ஜன்னல். அதாவது கிழக்குலேருந்து சூரியன் உதிச்சா உள்ள வெளிச்சம் வர மாதிரி ஒரு ஜன்னல், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தெற்கில் ஒரு ஜன்னல், ஓகேங்களா? இப்போ இது ஒரு சின்ன சாமி ரூமுங்க. அடுத்தது ஒரு மாஸ்டர் பெட்ரூம். மாஸ்டர் பெட்ரூமில் ஒரு ஜன்னல், இந்த பக்கம் ஒரு ஜன்னல், அந்த பக்கம் ஒரு ஜன்னல், மொத்தம் ரெண்டு ஜன்னலுங்க. இதுதான் வந்து டாய்லெட், அட்டாச் பாத்ரூம், ஓகேங்களா? இது ஒரு மாஸ்டர் பெட்ரூமு, ரெண்டு ஜன்னல் இருக்குங்க, ஓகேங்களா? மொட்டை மாடியில் ஒரு பெட்ரூம் இருக்குங்க.
இது வந்து கிச்சனுங்க. கிச்சன்லேயும் பார்த்தீங்களா அழகாக ஜன்னல் இருக்கும். ஜன்னலே இல்லாத இடம் கிடையாது. சூப்பராங்க எல்லா இடத்துலையும் ஜன்னல் வச்சு வென்டிலேஷனோட நீட்டாக கட்டியிருக்காங்க. அற்புதமாக இருக்குதுங்க. இது வந்து மேலே மொட்டை மாடிக்கு நான் வந்துட்டேங்க. ஓகேங்களா? வேலை தொண்ணூறு சதவீதம் வேலை முடிஞ்சிருச்சு. டோக்கன் பண்ணிங்கன்னா ஃபினிஷிங் பண்ணி ஒப்படைச்சிருவாங்க. இதுதான் எட்டுக்கு எட்டு பெட்ரூமுங்க. மொட்டை மாடியில் இருக்கிற எட்டுக்கு எட்டு பெட்ரூமு, அட்டாச் பாத்ரூமு இதெல்லாம் சொல்ல தேவையில்ல, காமனாகவே இப்போ அட்டாச் எல்லாத்துலேயும் இருக்குது. எட்டுக்கு எட்டு பெட்ரூமுங்க. என்ன ஒரு வேலை தெரியுங்களா? உங்கள் இந்த வீட்டை பார்க்கணுன்னு நீங்கள் ஆசைப்பட்டால் எனக்கு மட்டும் கால் பண்ணால் நீங்கள் போதும், நானே உங்களுக்கு வந்து திறந்து நீட்டாக காமிச்சிருவேங்க. Okay okay.